லோகேஷ் கனகராஜ் படத்தில் ஹீரோவாக நடிக்கும் சூரி இது செம்ம மாஸ் கூட்டணியா இருக்கே. நகைச்சுவை நடிகராக இருந்து இன்று முன்னணி ஹீரோக்களில் ஒருவராக விஸ்வரூபம் எடுத்துள்ளார் சூரி. இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த மாமன் படமும் மாபெரும் அளவில் வெற்றியடைந்துள்ளது. இதைத் தொடர்ந்து சூரி நடிப்பில் தற்போது மண்டாடி எனும் படம் உருவாகி வருகிறது. இந்த நிலையில் சூரி ஹீரோவாக நடிக்கப் போகும் அடுத்த புதிய திரைப்படம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் உருவாக உள்ள புதிய திரைப்படம் சூரி ஹீரோவாக நடிக்க உள்ளாராம். இப்படத்தை இயக்குனர் லிஜோ ஜோஸ் இயக்கப் போவதாக தகவல் கூறியுள்ளார்கள். லிஜோ ஜோஸ் இதற்கு முன் அங்கமாலி டைரிஸ், ஜல்லிக்கட்டு, நண்பகல் நேரத்து மயக்கம் ஆகிய திரைப்படங்கள் இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. லிஜோ ஜோஸ் சூரி லோகேஷ் கூட்டணியில் உருவாக உள்ள இப்படத்திற்கான அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.